1962இல் EVK சம்பத்துடன் இணைந்து தமிழ் தேசிய கட்சியை துவக்கினார். 1964இல் அக்கட்சி தமிழ் தேசிய காங்கிரசுடன் இணைந்தது. கண்ணதாசன் காங்கிரஸ் உறுப்பினராக ஆகி காமராஜரின் தீவிர ஆதரவாளராக அரசியல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். காமராஜர் மறைவுக்குப் பின் இந்திய தேசிய காங்கிரஸ் பிரிவின் ஆதரவாளரானார். இறுதி வரை காங்கிரஸ் ஆதரவாளராக நீடித்தார். மு. கருணாநிதி, எம்ஜிஆர் ஆகியோரை கடுமையாக விமர்சனம் செய்தார். தம்மை பற்றி கண்ணதாசன் விமர்சித்த போதிலும் எம்ஜிஆர் ஆட்சி அமைத்தபோது மார்ச் 28, 1978இல் அரசவை கவிஞராக கண்ணதாசனை எம்ஜிஆர் நியமித்தார். மனத்துக்கு தோன்றியதையெல்லாம் எழுதுவது, விமர்சிப்பது போன்ற பழக்கங்கள் அவரது நன்மதிப்பை குறைக்கவும் செய்தது. கட்சி மாறும்போதெல்லாம் யாரையெல்லாம் புகழ்ந்து தள்ளினாரோ அவர்களையெல்லாம் தரக்குறைவாக பழிதூற்றவும் செய்தார். இருப்பினும் அரசியல் தலைவர்கள் அவரை புறந்தள்ளாமல் அவருக்கு பதவி, சிலை, மண்டபம், பிறந்த நாள் அரசு விழா என போற்றி மதிப்பளித்தனர். அண்ணாவின் திராவிடக் கழகத்தில் இருந்த கண்ணதாசன் 1961 ஏப்ரல் 9இல் கருத்து வேறுபாட்டால் அக்கட்சியிலிருந்து வெளியேறினார். kavinyar kannadasan நாத்திகராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கியவர். பிற்காலத்தில் இந்து மதத்தில் பற்றுடையவரானார். காஞ்சி பெரியவர் சந்திரசேகர் சரஸ்வதி சுவாமிகள் கூறியதற்கு இணங்க அர்த்தமுள்ள இந்து மதம் எனும் அற்புதமான ஆன்மீக படைப்பை வழங்கினார். காந்தியின் சுயசரிதையைப் போலவே தனது வாழ்க்கை வரலாற்றை உண்மையுடனும் நேர்மையுடனும் வனவாசம் மற்றும் மனவாசம் ஆகிய நூல்களில் பதிவு செய்தார். ஒரு மனிதன் எப்படி வாழக்கூடாது என்பதற்கு என்னை விட சிறந்த உதாரணம் இருக்காது. அதனால் எனது சரிதம் மற்றவர்களுக்கு பாடமாக அமையட்டும் என முன்னுரையிலேயே குறிப்பிட்டிருப்பார். மனித மனத்தின் லௌகிக ஆசைகளுக்கும் இறைவன் குறித்த தேடலுக்குமான ஆகச்சிறந்த உதாரணம் என்றால் முத்தையா என்னும் கண்ணதாசனின் வாழ்க்கைதான். வெறும் ஏட்டுச்சுரைக்காயாக படித்து மட்டுமே வார்த்தைகளாகவும் வாக்கியங்களாகவும் கோர்த்து எழுதாமல் தன்னுடைய அனுபவத்தின் சாராகவே தன்னுடைய படைப்புகளை வழங்கினார். இறைவன் அறியா தத்துவங்களை எளிமையான சட்டக்குள் வைவார் kavinyar kannadasan. வாழ்க்கை என்பது இறைவனை துணைக்குக் கொண்டு சாத்தானை தேடிய பயணமாகும். வாழ்க்கையின் சகல விதமான முண்டு முடுக்குகளையும் அவர் சுற்றி வந்ததனால்தான் அவர் அளவுக்கு உன்னதமான வாழ்வியல் தத்துவங்களை, சித்தாந்தங்களை வேறு எவ்வாலும் சொல்ல முடியவில்லை. இப்படி வாழ்வின் ஒவ்வொரு சூழலிலும் மனிதர்களுக்கு தேவையான தத்துவங்களை அடிப்படையாக கொண்டு பாடல்கள் எழுதப்பட்டதால்தான் கண்ணதாசனின் வரிகள் காலம் கடந்தும் நம் நினைவுகளில் புரள்கின்றன. இன்றும் கூட நாம் கேட்கும் பாடல்களில் 10இல் 2 பாடல்களுக்கு அடித்தளமிட்டவர் நிச்சயம் கண்ணதாசனாகத்தான் இருப்பார். உடல் நலக்குறைவு காரணமாக 1981 ஜூலை 24இல் சிகாகோ நகர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அக்டோபர் 17ஆம் தேதி இறந்தார். இன்றைக்கும் பலருக்கு தாலாட்டாக, பலரின் துயரங்களுக்கு ஆறுதலாக, மனம் தோய்ந்து கிடக்கும் பலருக்கு உத்வேகமாக இருப்பவை கண்ணதாசனின் பாடல்கள். கண்ணதாசன் இந்த பூமியில் 55 ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்திருந்தாலும் பல ஆயுள்கள் சேர்த்து வாழ்ந்து பெற வேண்டிய அனுபவத்தை பெற்றிருக்கிறார். அதற்கு குழந்தையைப் போன்ற அவரது மனமும் ஞானியைப் போன்ற பேச்சும் தான்.